எப்படின் சிவான பிரிசிப்பல் சயன்டிஸ்ட் ஆர்டிகல்ச்சர் ஐசிஐ ஆர் நேஷனல் ரிசர்ச் சென்டர் ஃபார் பனநாத் திருச்சுவாப்பிள்ளி தமிழ்நாடு அங்கே வளையக்கிரச்சிக்கு இவ ஒருபாடு தங்களுக்கு காய்கறி வளையக்கிரிலேக்கு நம்ம டிஷிகல்ச்சர் பிளான்ஸ் உண்டாக்கணுங்க டிஸ்ட்ரிபியூட் செய்யாது நம்ம இம்ப்ரூவ் வெரைட்டிஸ் காவேரி உதயம் காவேரி தள்ளி காவேரி சபா காவேரி காஞ்சன் காஞ்சன் பண்ணிவிட் நேந்திரல் போல தானே ഈ വരറ്റി വേണമെങ്കിൽ ഇതാണ് കാവേരി കാഞ്ചൻ ഇങ്ങനെ വെറൈറ്റീസ് പോലെ നമ്മൾ ഉണ്ടാക്കിയിട്ടുണ്ട് തയ്യൊക്കെ നിങ്ങൾ കൊടുക്കാറുണ്ട് പിന്നെ അതിൻ്റെ പകരം നമ്മുടെ പ്രൊഡക്ഷൻ ടെക്നോളജി ഡിസൈൻ പ്രൊഡക്ഷൻ ടെക്നോളജി ഉണ്ടെങ്കിൽ അതിന് ഉത്പാദത്തിൻ്റെ എല്ലാം സഹായിക്കുന്നുണ്ട് അതിൻ്റെ പകുതി നമ്മൾ ഇൻക്ലൂഡ് പോസ്ആസ് ഹാൻഡ്ലിങ് പ്രാക്ടീസ് മൂടിച്ചറിച്ച് ശേഷം കുളം മുളിച്ച ശേഷം എങ്ങനെയാണ് പാക്ക് ചെയ്യുന്നത് എങ്ങനെയാണ് നമ്മുടെ വിദേശ വിദേശങ്ങൾ അയച്ചു കൊടുക്കുന്നത് ലോക്കൽ മാർക്കറ്റിൽ എങ്ങനെയാണ് മാർക്കറ്റ് ചെയ്യുന്നത് ആ രീതിയിലൊക്കെ കംപ്ലീറ്റ് ടെക്നോളജി കൊടുക്കാറുണ്ട് അതിന്റെ പകരം നമ്മുടെ വാല്യൂആാഡ് പ്രോഡക്റ്റ് മൂല്യോദ്യ പദാർ പ്രോഡക്ട്സിൻ്റെ நம்ம எல்லா டெக்னாலஜி கொடுக்கணும் நம்ம ஒரு ஃபாட்டி ஃபைவ் நாற்பத்தஞ்சி வேல்யூஆட் பிரோட் நீங்கள் உண்டாக்கிட்டு அது ட்ரெயினிங்கும் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி ஒக்க கொடுக்காது அதன் வசூலில் ஆள்க்காரு நம்ம டயரக்டர் மெயில் ஐடி இப்படி பந்தப்படா டயரக்டர் டாட் என்ஆர் அட் ஐசிஏ டாட் ஜிஓ டாட் ஐஎன் இ மெயில் ஐடி நம்ம அழைச்சி கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு சாய்ந்து அது பகிரம் நம்ம டெலிஃபோன் நம்பர் உண்டு ஜீரோ ஃபோர் த்ரீ ஒன் டூ சிக்ஸ் ஒன் எயிட் ஒன் டூ ஃபைவ் ஈ நம்பரில் பந்தப்பட்டீங்க எந்த ஆசியம் இருந்தாலும் நம்ம எங்களுக்கு நான் சகாயிட்டுன்னா நீங்கள் ரெடியாது കേന്ദ്ര സർക്കാരിന്റെ ഒരു സ്ഥാപനമാണ് സഹായിക്കാൻ എല്ലാവർക്കും സഹായിക്കാൻ പറ്റും